இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தற்பொழுது நம்மிடத்திலே பலரும் எழுப்பக்கூடிய கேள்வி, அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களெல்லாம் அறம் சார்ந்த மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறீர்கள். ஆனால் அவைகளெல்லாம் இன்றைய காலகட்டத்திற்கு சாத்தியமான ஒன்றா? தேர்தலிலே போட்டியிடக்கூடியவர்கள் பல கோடிகளை செலவு செய்துதான் பதவியை பெறுகிறார்கள். அந்த பல கோடிகளை பல்லாயிரம் கோடிகளாக திரும்ப பெறுவதற்குத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசியல் என்பது வியாபாரமாகிவிட்டது. கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலைமைகளில் இன்றைக்கு அறம் சார்ந்த அரசியலுக்கு தகுதியுள்ளவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த தேசத்தினுடைய மகத்தான மனிதராக அண்ணல் காந்தியடிகள் அறம் சார்ந்த அரசியலினுடைய ஆதர்ச புருஷனாக உலகத்திற்கே அறம் சார்ந்த அரசியலை கொண்டு சென்ற ஒரு மகத்தான அவதார புருஷராக விளங்கினார்கள். அவருடைய பாதையில் பெருந்தலைவர் காமராஜர், கண்ணியம் மிக்க கக்கன், ராஜாஜி, ஜீவா, மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி, ஜெயபிரகாஷ் நாராயணன், வினோபாஜி, ஆச்சாரியா கிருபாலினி, இப்படி ஏராளமான மனிதர்கள், நம்முடைய பாபுசி போன்றவர்கள், ஒருவருக்கொருவர் சளைக்காதவர்களாக அறம் சார்ந்த மனிதர்களினுடைய ஆதர்சனங்களாக வாழ்ந்து இந்த உலகத்திற்கே வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறார்கள். அதற்காக இந்த தேசம் பெருமைப்பட வேண்டும். இவைகள் பற்றியெல்லாம் சொன்னால் இவைகளெல்லாம் அந்த காலத்து விஷயங்கள் என்று கூறுகிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பையும் பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருந்தோம். மொடக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த KR Nallasivam, கோவையிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த தொழிற்சங்க தலைவர் R Sengaliappan, PS Chinnadurai, TTS Thippaiah, Yellamma Naidu, கோபியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த KK Ramasamy, Tiruppur சட்டமன்ற உறுப்பினர் KNP அவர்கள், அவிநாசியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றிய ஏருளவன் கிருஷ்ணசாமி கவுண்டர் போன்ற பல அற்புதமான மனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பையும் பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் நாம் பெற்றிருந்தோம். இது பற்றி சொன்னாலும் இவைகளெல்லாம் கடந்த காலத்தினுடைய நிகழ்வுகள், இன்றைக்கு சாத்தியமா என்று கேட்கிறார்கள். அதனால் இன்றைய காலத்தினுடைய நிதர்சனங்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை அடையாளப்படுத்த வேண்டும், சாட்சிகளாக முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக நாம் சமூக ஊடகங்களிலே தேடி ஊடகங்களின் வாயிலாக அறியப்பட்ட 4 அற்புதமான மனிதர்களை உங்கள் மத்தியிலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். இவர்களோடு எவரோடும் நமக்கு நேரடியாக பழக்கம் கிடையாது, பேசியதும் கூட கிடையாது. ஆனால் அறிந்த செய்தியை உங்கள் மத்தியிலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். கந்தர்வக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் சின்னத்துரை என்கிற சிபிஎம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தனக்கு தான் பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கான ஊதியம் 1,05,000 ரூபாயையும் கட்சியிலே ஒப்படைத்து விடுகிறார். அவருக்கு கட்சி கொடுக்கக்கூடிய 11,000 ரூபாயிலே தான் அவர் வாழ்க்கை நடத்துகிறார். அவருடைய மனைவி ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு எளிமையான வீட்டிலே வசித்துக் கொண்டு அந்த தொகுதி மக்களுக்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து அர்ப்பணித்துக் கொண்டு இன்றைக்கும் அறம் சார்ந்த அரசியலினுடைய ஒரு சான்றாக விளங்கி கொண்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் என்பவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இன்றைக்கும் அவர் 4,500 ரூபாய் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சமையலறை, ஒரு படுக்கை அறை கொண்ட ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து கொண்டு கட்சிக்காரர்களை சந்திக்க வேண்டும், பொதுமக்களை எல்லாம் சந்தித்து பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த பணிகளை எல்லாம் கட்சி அலுவலகத்திலேயே செய்து முடித்துக் கொள்ள வேண்டிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவரும் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கிறவராக, மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு எளிமையாக செயலாற்றக்கூடியவராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அதே போல திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாரிமுத்து அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், சிபிஐ.
இவரும் தன்னுடைய ஊதியத்தை கட்சியிலிடத்திலே ஒப்படைத்துவிட்டு கட்சி கொடுக்கக்கூடிய சம்பளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவருடைய துணைவியார் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே பணியாற்றி கொண்டு குடும்பத்திற்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். குடிசை வீட்டிலே வாழ்கிறார்கள். இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பெரும்பாலும் ரேசன் அரிசியிலே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலும் மக்களுக்காக தொண்டாற்றுவதும் சேவை செய்வதும் அவர்களுக்காக பணியாற்றுவதையும் பெருமையாகவும் பெருமிதமாகவும் கருதி அதுவே வாழ்க்கையினுடைய ஆத்ம திருப்தியாக எண்ணி செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய காந்தி போன்றவர்கள், இன்னும் காங்கிரஸ் கட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட சிலர் தூய்மையான அறம் சார்ந்த அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. நல்லக்கண்ணு போன்றவர்கள் அறம் சார்ந்த அரசியலினுடைய ஆதர்சன புருஷராக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்களாக மட்டுமல்ல, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக, இந்த தேசத்தினுடைய பிரதமராக விளங்கக்கூடிய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் குஜராத்தினுடைய முதல்வராக 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறார்கள். பாரத தேசத்தினுடைய பிரதமராக 3 முறையாக இன்றும் பிரதமராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றும் எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக, சைக்கிளிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும் சரி, குடும்பங்களையெல்லாம் மறந்து, குடும்பங்களையெல்லாம் துறந்து, உறவுகளை கடந்து அறம் சார்ந்த அரசியலிலே பயணிக்கின்றவர்களாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனங்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கேள்வி கேட்கிறவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தூய்மையாக அறம் சார்ந்த அரசியலை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு வைராக்கிய மனம் தேவை. தர்மம் தவறாத எண்ணங்களும் செயல்பாடுகளும் தான் தேவையே தவிர இன்றைக்கும் அறம் சார்ந்த அரசியலில் வாழ முடியும் என்பதற்கு இவர்கள் சாட்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அறம் சார்ந்த மனிதராக, அறம் சார்ந்த ஆட்சியாளராக இருப்பதனுடைய விளைவு இந்த தேசம் பொருளாதாரத்திலே அபரிதமான முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறது. மக்களுடைய சொத்துக்கள், மக்களுடைய பணம் மக்களுக்கே பயன்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தியதனுடைய விளைவாக இந்த தேசம் அபரிதமான வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது, மலர்ந்திருக்கிறது என்பது இன்றைக்கு உலகம் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே அரசியலிலே இருக்கக்கூடிய அனைவரும் தூய்மையான அரசியல் செய்ய முடியாது என்று எண்ணக்கூடிய பொதுமக்களும் ஒவ்வொரு வாக்காளர்களும் அறம் சார்ந்த அரசியல் என்பது சாத்தியமான ஒன்று. அரசியல் என்பது தெய்வீகமானது, உயர்ந்த ஆன்மீகமானது, உயர்ந்த தர்மமானது. இந்த தர்மத்தை கடைபிடிக்கின்றவர்கள் புண்ணிய பலனை பெறுகிறார்கள். இந்த தர்மத்திலே இருந்து வீழுகிறவர்கள் அதற்கான தண்டனையை பெற வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத நியதியாக இருப்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கட்சியை சார்ந்தவர்களாக, எந்த இயக்கங்களை, எந்த அரசியலை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் குறிப்பிட்டதை போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் Chinnadurai Marimuthu Senthilkumar ஐ போன்று, நம்முடைய பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாயை போன்று நாங்களும் தூய்மையான அறம் சார்ந்த அரசியலை கடைபிடிப்போம் என்று சங்கற்பம் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல்களில் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய, தியாகம் செய்யக்கூடிய தகுதியும் வாய்ப்பும் உள்ளவர்களை மட்டுமே தேர்தலிலே வேட்பாளர்களாக நிறுத்துவோம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டிய நிலைமையை இந்த மண்ணிலே ஏற்படுத்த வேண்டும். அதை நிரூபணம் செய்வதற்கு ஒவ்வொரு குடிமக்களும் ஒவ்வொரு மக்களும் புனிதமான வாழ்க்கையினுடைய உயர்ந்த தர்மத்தில் நற்பலனை நற்கதியை பெறுவதற்கு அனைத்து மக்களும் தர்மத்தோடு செயலாற்றுவது, தர்மத்தோடு அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு மட்டுமே ஆதரவளிப்பது என்கிற நிலைப்பாட்டை மக்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி அனைத்து மக்களும் அனைத்து அரசியலிலே இருக்கிறவர்களும் தர்மத்திற்கான மனிதர்களாக மாறுகிற பொழுது இந்த உலகம் உன்னத நிலையை பெறும். அனைத்து மக்களும் தர்மத்தினுடைய பாதையிலே முயற்சிப்பதற்கு முன்வாருங்கள். பரிபூரண நல்லாசிகள்.